ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிலத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம தாத்தா பாட்டியோட நிலம் இது. இது இப்போ நம்ம தான் பயிர் செஞ்சுக்கிறோம். இது வந்து நம்ம பார்க்கலாம் வாங்குங்க. கிணறுங்க தண்ணி போயினுக்குது. போர் போட்டு போரில் தண்ணி வாங்கினுக்குது. கொஞ்சம் கொஞ்சம் போயினுக்குதுங்க. இது வேறு எங்கேயோ போகுது, இங்கே கொஞ்சமாக லீக் ஆகினுக்குதுங்க வந்து. இப்படியே நம்ம போகலாம் வாங்க. இப்படி
மூடி வச்சுக்கிறாங்க, அப்போ கூட தண்ணி போயிட்டே இருக்குது பாருங்க.
இப்படியே போகலாம் வாங்க. இது வந்து நம்ம நிலம். இது இது பயிரெல்லாம் எடுத்துகிட்டு செடி நட்டுருந்தாங்க. இதில் செடியெல்லாம் எடுத்துகிட்டு இப்போது புல்லு ஓட்டி வச்சுக்கிறாங்க. வேறு எதனா பயிர் செய்கிறதுக்கு. இது பயிர்னா பூ எதனா செய்ய பூ நடுவாங்க. கனகாமரம், அப்படி இல்லைனாக்கா மாட்டுக்கு சோனப்பில்லு, மாட்டுக்கு அறுத்து போட்டுனே இருப்பாங்க. அப்பப்போ மாடு பால் கொடுக்கும், மாடு சாப்பிட்டு. மேலே வந்து கனகாமரம் இருக்குதுங்க. கனகாமரம் பூ காலைல அறுத்துருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போது 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு முறை பூ அறுத்துனே இருப்பாங்க. இதான் இதுக்குள்ளே போகலாம். கனகாமரம் பூ
எவ்வளோ அழகாக பூத்து இருக்குது பாருங்க.
பூ இருக்குது கனகாமரம் பூ.
இன்னைக்கு அரக்கம் காணும் போல தெரியுது.
இப்படியே உள்ளே போகலாம் வாங்க. பூவெல்லாம் பார்க்கலாம். பூ நட்டு வச்சுக்கிறாங்க. பூ நடுவில் நடுவில் தென்னை மரம் வச்சுருக்குறாங்க. தென்னை மரம்
சூப்பராக இருக்குதுங்க.
தென்னை மரம், தென்னை மரம், கனகாமரம்,
ம் ம்
இதெல்லாம் பூ 2 நாளுக்கு ஒரு முறை, 3 நாளுக்கு ஒரு முறை, 2 நாளுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை, 2 நாள் விட்டு 2 நாள் பூ அறுத்து மார்க்கெட்.
நல்லா தண்ணி பாய்ச்சி வச்சுக்கிறாங்க. ஈரமாக இருக்குது கீழே.
2 நாளைக்கு ஒரு முறை இதை அறுப்பாங்க. 2 நாளைக்கு ஒரு அறுத்து மார்க்கெட்டு போடுவாங்க.
ம்
இப்போது பூ ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் ஒன்று செடி வச்சுட்டு பிறகு அறுத்து எதோ வர்றதை அறுத்து போடுவாங்க.
இப்போ முகூர்த்த நாளெல்லாம் வந்துச்சுன்னா ரேட்டாக விற்குங்க கனகாம்பரம்.
ரேட்டு எங்கே விற்கிது? சேரு கூலி கூட அதுக்கு படுறதில்ல.
ம். நல்லா அழகாக பூத்து குலுங்குது பாருங்க, எப்படி இருக்குது. அப்படியே ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குதுங்க. தென்னை மரம், மாங்காய் மரம், கனகாம்பரம்.
எப்படி இருக்குது பாருங்க. நம்மளுக்கு மலையும் தெரியுது பாருங்க. இந்த வியூ எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. மக்களே, நீங்கள்லாம் சிட்டியில் வாழ்ந்துருந்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும்.
పూలంతా ఎత్తు పని అట్నే ఎంత బాగానే
எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது கனகாம்பரம். இப்போ கோணக்காய் சீசனாங்க. கோணக்காய் செடி பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே வல்லாறு கீரை இந்த கனகாம்பரம் செடிக்குள்ளே இருக்குது. அப்படியே நட்டு வச்சுக்கிறாங்க இங்கே வல்லாறு கீரைங்க. தேங்காய் செடி.
Kanakambaram தோட்டத்துக்குள்ள தேங்காய் செடி.
ம்
தேங்காய் செடி ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும். இன்னும் 2-3 வருஷம் போச்சுன்னா காய் காய்க்கும். அது
ம்
இப்படியே வந்தாக்கா நம்ம தண்ணி வருங்க. தண்ணி திறந்தா
மரம்லாம் சூப்பராக நிழல்லாம் இருக்குதுங்க. இதில் தான் தண்ணி வருமா?
தண்ணி வரல பைப்புக்கு வந்து. இது மாட்டு கறக்கிற சொனப்பில்லு, மாட்டு தீவனம்.
சொனப்பில்ல தோட்டம்,
மாட்டு தீவனம் மாடு சாப்பிட்டு பால் கொடுக்கும் அது.
மாட்டு தீவனமா?
இது நம்ம அந்த கொடப்புளி என்னது கோணக்காய்,
ம்
கொடப்புளியங்கான்னு சொல்லுவாங்க.
கொடப்புளியாவா?
நீட்டாக வரும், ரவுண்ட் ரவுண்டாக.
ம்
உள்ள கொட்டை வந்து கருப்பாக இருக்கும்.
ம்
உடம்புக்கு நல்லது சாப்பிட்டா அது.
கருவேப்பிலை செடி பாருங்க, அப்படியே எங்கே வச்சுருக்காங்க. அப்படியே புத்தெல்லாம் பாருங்க, புத்து.
எப்படி புத்து கட்டி வச்சிருக்கு. அப்படியே இது மேலே போய் ஏறி பார்த்தோம்னா காணாறு மாதிரி இருக்குதுங்க. இதெல்லாம் மழை பெஞ்சதுன்னா தண்ணி நிறைய வரும் இதில். அப்புறம் மாடு போகாது, நம்மளும் நடக்க முடியாது. இதிலெல்லாம் நடந்து போக முடியாது. அப்படியே தண்ணியிலேயே தான் நடந்து போகணும். அப்படியே காணாறு மாதிரி இருக்குங்க இதில். இங்கே பாருங்க, தெரியுது எவ்வளோ ஆழமாக இருக்குதுங்க. நம்மெல்லாம் இந்த பக்கம்தாங்க நிலத்துக்கெல்லாம் போகணும். மேடும் பள்ளமாக இருக்கும். அப்படியே பாருங்க, நான் இந்த பக்கம் காட்டுறேன் எப்படி வியூ தெரியுது பாருங்க. கனகாம்பரம், தேங்காய் செடி, தேங்காய் மரம், மாங்காய் மரம், மாட்டு தீவனம் எல்லாம் தெரியுது பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க.
ஈரமாக இருக்குது, ரொம்ப ஈரமாக இருக்குது.
அப்படியே இந்த விறப்பே போகலாங்க. நம்ம செடி உள்ளெல்லாம் நடக்கவே முடியல. இந்த விறப்பே போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம தாண்டிக்கலாம். கீழே எறும்பெல்லாம் இருக்குதுங்க, கடிக்குது காலெல்லாம். அப்படியே பாருங்க, இது பாருங்க. அப்படியே ஒரு பாட்டு பாடினங்க, பூ பூக்கும் மாசம் தை மாசம் அப்படின்ட்டு. எவ்வளோ பூ இருக்குது பாருங்க. இந்த பக்கம்லாம் கொஞ்சம் அறுத்துட்டுக்கிறாங்க, இந்த பக்கம்லாம் பூ இல்லை, அந்த பக்கம் நிறைய இருக்குது. இது பாருங்க, சொனப்பில்லு சூப்பராக இருக்குது பாருங்க.
மாட்டு தீவனம்,
மாட்டுக்கு அறுத்து போடுவாங்க. இது என்ன செடிங்க? எலும்புரி தலை செடியா இது?
மாட்டு தீவனம்.
இல்லையா? இதில் மாங்காரெல்லாம் அறுத்துட்டுக்கிறாங்க.
இந்த மாதிரி காய்க்காம
இது பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த ஸ்கை ப்ளூ பாருங்க, பூ எவ்வளோ இருக்குதுங்க, எவ்வளோ பூ இருக்குது பாருங்க.
ஏங்க இதெல்லாம் ஏர் ஓட்டி வச்சுக்கிறாங்க. இதிலெல்லாம் என்ன பண்ணுவாங்க, என்ன போடுவாங்க?
இந்த பில்லு நடுவாங்க மாட்டு தீவனத்துக்கு. மாட்டுக்கு தீனி பயிர் அது சாப்பிட்டு பாலுக்கு கொடுக்குங்க.
மாட்டுக்கு பில்லு. ம் ம் ம்
அதுதான் ஓட்டி வச்சுக்கிறாங்க இதெல்லாம்.
ம்
வேறு எதுவும் பயிர் செய்ய முடியாது. பயிரெலாம் செஞ்சாக்கா ஆளும் வர்றதில்லை.
ம்
அது மாட்டுக்கு என்ன ஓட்டம், மாடு பாலாவது கறக்குன்னு சொல்லிட்டு மாட்டு தீவனம் போட்டுட்ருவாங்க.
ம் ம். இங்கே பாருங்க, மாடு கட்டி வச்சுருக்காங்க. மாடு வந்து சொனப்பில்லு துணுன்னு இருக்குது சாப்பிட்டுட்டு. அந்த பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நிழல்ல படுத்துக்குங்க, நம்ம அறுத்து போட்டுட்டேன். இதெல்லாம் பாருங்கள், தேங்காய் செடி. பாதி செடி மாங்காய் இது மாடெல்லாம் கடிச்சு வச்சுட்டு இருக்குது. மீதி செடியெல்லாம் நம்ம அப்படியே நல்லா வளர்த்து விட்டுக்கிறோம். சின்னது பெருசு எல்லாம் கலந்து இருக்குது இதில் செடிங்க. இதெல்லாம் பாருங்கள். நம்ம இப்போ போய் அங்கே கிணத்து பார்க்கலாங்க. கிணத்துல தண்ணி இருக்குதா? இது பாருங்க, தண்ணி போயிட்டே இருக்கு கொஞ்சமாக. இதை பாருங்க.